வட இந்திய குடும்பங்களில் உணவு தயாரித்தல் என்பது ஒரு சாதாரண வேலையல்ல. அது குடும்ப பாசம், பாரம்பரியம், ஒற்றுமை, மரியாதை ஆகியவற்றின் அடையாளமாக கொள்ளப்படுகிறது. பெண்கள் அதிகாலையிலேயே எழுந்து கோதுமை மாவு நிக்குதல், ரொட்டி, chappathi சுடுதல், தால், பனீர், ராஜ்மா, சோலை போன்ற முக்கிய உணவை தயாரித்தல், விழா, பண்டிகை நாட்களில் இனிப்புகள் மற்றும் விருந்து சமைத்தல் என முழு வீட்டிற்கும் உணவு தயாரிப்பதன் மூலம் குடும்பத்தில் ஆரோக்கியமும் மகிழ்ச்சியும் நிலைத்து நிற்கச் செய்கிறார்கள். உணவு இல்லாமல் விழா நிறைவேறாது. விருந்தினர் வந்தால் பெண்களின் சமையல் சிறப்பு வரவேற்பாகும். குழந்தைகளுக்கு ஆரோக்கியமான உணவு பழக்கத்தை உருவாக்குபவர்கள் பெண்களே. குடும்பத்தில் அனைவருக்கும் பிடித்த உணவை நினைவில் வைத்துக் கொள்வது பைனஸ் உடலை மட்டும் போஷிக்க அல்ல, உறவுகளையும் பாசத்தையும் வளர்க்கும் புனித செயலாக கருதப்படுகிறது. அதனால் பெண்கள் சமைத்த உணவு சுவையானது மட்டுமல்ல, ஒரு குடும்பத்தின் பாசமும் மரியாதையும் சேர்ந்த ஒரு விருந்து.